ஆத்து மேட்டில ஒரு பாட்டு கேக்குது, ஆடும் காத்தில கூத்தில தேதி வந்து காத்து மேட்டில ஒரு பாட்டு கேக்குது.
ஹலோ ஹலோ ஹலோ, என்னங்க என்னங்க ஒரே ரொமான்டிக்கா இருக்கேன் இன்னைக்கு.
என்னங்க அப்புறம்
அது சரி அது சரி சரி. அப்புறம் எல்லாம் நீங்களாம் நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி எங்க தாய் குலம்லாம் எவ்வளவு பேர் உட்காந்துருக்காங்க பாத்தீங்களா?
ஆதி பிரதர்ஸ், ஆதி பிரதர்ஸ் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் சார்பாக அருமை நண்பர் அவர்கள் ஜல்லிக்கட்டு நண்பர்கள் தாய்மை பாடலுக்காக அன்பளிப்பளித்துள்ளார்கள். அன்பளிப்பளித்த ஜல்லிக்கட்டு நண்பர்கள் ஆதி பாய்ஸ் அத்தனை உள்ளத்திற்கும் நன்றி நன்றிகள் அந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அப்புறம் நீங்களாம் ஆரம்பிச்சிட்டீங்களா?
ஆமா, ஆரம்பிங்க.
நாங்களும் ஆரம்பிக்கிறோம். அவங்க நல்லா இருந்தா நாங்க நல்லா இருந்த மாதிரி ஆரம்பிக்கலாம் வேகமா. வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
அடி வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்லை.
வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள சத்தியமா நெஞ்சுக்குள்ள ஒண்ணும் இல்ல. சொக்கத்துக்கு செவ்வரளி செவ்வரளி மொட்டு புள்ள ஒருத்த புள்ள சின்ன புள்ள வாடி
அடி வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, கவா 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 கவா. அப்படி ஹாய் படு அப்படி ஆஹா ஓஹோ அடி விடாத.
செங்கரும்பு சார கொண்டு வரவா சித்தெரும்பு போல உட
அடி சங்கரவு சாரி கொண்டு வரவா சித்தரவு போல ஆஹா அப்படி ஓடு சபாசு அடி விடாத.
செங்கரும்பு சார கொண்டு வரவா சித்தெரும்பு போல உட வரவா தொட்டு தொட்டு பேசிய விட்டு எது இல்ல விட்டு எதை இல்ல.
நீ வேணுமே
கைராசி முகராசி இல்லாம நான் தானே நான் தானே சுகவாசி என்னோடு
அடி வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா, ஏ வச்சுக்கவா. அப்படி
என்ன கதை வேணும் சொல்லி தரவா
அடி என்ன வேணும் அள்ளி தரவா. வர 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 அடி போடு இந்தா போடு இந்தா போடு இந்தா.
என்ன கதை வேணும் சொல்லி தரவா என்ன வழி வேணும் அள்ளி தரவா.
ஏ உங்களுக்கு தானா தட்டியது இல்லை வேண்டியதை நீ ஏலமா.
ஆம்பளைங்க கேட்டானா தட்டியது இல்ல வேண்டியதை இல்லையா.
ஆடி கைராசி ஓராசி எல்லாமே ஓராசி உள்ள ராசாத்தி ஜோடி நீ வச்சுக்கிறேன் வச்சுக்கிறேன்.
ஏ வச்சுக்கவா வச்சுக்கிறேன் வச்சுக்கவே.
ஏ வச்சுக்கவா உன்னை மட்டும் நெஞ்சுக்குள்ள. அப்புறம் ஆமா,
பயங்கரமா வீட்டுல சண்டை உள்ள போட்டு நொறுக்கி எடுக்கிறானே என் தம்பி.
சண்டையும் இல்ல ஒண்ணும் இல்ல, சந்தோஷமா இருந்தா இப்படி செய்வோம்.
சந்தோஷமா இருந்தா இப்படி செய்ய மாட்டான். வாய்ப்பு இல்ல ராஜா. மாத்தி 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 அப்படிதானே? அப்படி இல்ல, அப்படிதான்.
இப்ப எல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு.
ஐயோ, எம்பிட்டு நாளைக்கு தான் வாங்குறது.
எவ்வளவு நாளைக்கு தான் ஐம்பது வாங்குறது? என்ன வேண்டி சித்தப்பா?
அது சரி, நான் நான் முன்னாடி போறேன், நாங்க உங்க பின்னாடியே வர்றோம்.
சரி வாங்க.
ரெண்டு பேர்த்துல யாராவது ஒருத்தர் முடிவுக்கு வருவோம்.
நம்ம ரெண்டு பேர்த்து முடிவு வர முடியாது.
என்னங்க
நீயே அவன் அவன் உனக்கு என்ன வேணும்?
என் தம்பிங்க.
உனக்கு தம்பி.
நான் என்ன சொல்றேன்னா பாட்டுலங்க, எப்படினாலும் நீங்க பின்னாடி வந்து ஆகணும்.
பாட்டில்
வாத்தியாரே, this is music.
பாட்டுல Ah தொழிலை பத்தி பேசிட்டு இருக்கேன் வாத்தியார, வேற எதுவும் நான் தப்பா சொல்லல, அததான் சொல்றேன்.
music. சரி சரி, ரைட்டுமா.
நான் போறேன் முன்னாடி, நீ வாடி பின்னாடி, தோட்டத்துக்கு
அடி நான் போறே முன்னாடி, நீ வாடி பின்னாலே, நான் தோட்டத்துக்கு.
பேசாத கண்ணால சொல்லாம கொள்ளாம அடைக்கிற தோட்டத்துக்கு
அடி சிரித்த சிரிப்புல சில்லறையில் வருது.
தவிர்த்து தோழி கட்டி என் மனசு பதறுது.
அடி பவன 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 வாயில சிரிக்கிறாள எனக்கு ஆசையை வருது.
ஆத்தா
அடி நான் அப்படி உரிச்சு விடு. அப்படி வரு, அப்படி வரு. இந்த ஆஹா ஓஹோ
ஆபரம்பூவான
அல்லாம இல்லாம அடக்க துடிச்சிருக்க. ஏ டசக்கு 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 டுடு டசக்கு டசக்கு டசக்கு. இவ பத்தைய புறா நான் சிங்கிள் தரா, இவ பத்தைய புறா நான் சிங்கிள் தரா. ஏ ஜிகர் ரெண்டா. அப்படி மச்சி மன்னாரு ஓ மனசுக்குள்ள பேசாரு. அப்படி ரத்த கொதிப்பு ரத்த கொதிப்பு மாமனாருக்கு ரத்த கொதிப்பு. தா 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 கொட்டாரு பத்தல மாப்பிள்ள இன்னொரு கொட்டரு கொண்டாடா, அப்படியே மேட்டரு கொண்டாடா. ஏ சிரிப்பு வருது சிரிப்பு வருது சித்தப்பா, இந்த சின்ன பொண்ணு யாரோட செட்டப்பா. ஏ தபாக்கிறாடா கண்ணம்மா தபாக்கிறாடா, ஏ துமா போட ஏறி வந்து தபாக்கிறாடா. ஏ சலக்கு சலக்கு சரக்கு சேல சலக்கு சலக்கு உனக்கு குளிருதா. ஆஹா ஆஹா ஓஹோ வாழே வாழே. ஆ அடடடடட ஏஹே நல்லா குளிக்கிடுமா. அடடடடடட. அடியெங்கும் புகழ் விளங்க இன்பமா.
நான் துணங்க எங்கும் புகழ் விளங்க இன்பமாக நான் துணங்க அன்னையாக சுந்தரியே ஞான தங்கமே பறக்க விட்டு போனீரடி தேவதைய காணாமே போடா இந்த ஏ பம்பர கண்ணாலே பச்சை குத்த வந்தாலே பத்து கிச்சி தேவை உன்னாலே கோட்டரி பத்தல மாப்பிள்ளை இன்னொரு கோட்டரி கொண்டாடா அப்படியே மேட்டரி கொண்டாடா. அடே தா தா அடி சிங்காரி சரக்கு நல்ல சரக்கு சும்மா சும்மா கையாளுக்கு கிழக்கு ஆடே விடாதே நான் வீட்டுல தள்ளியே குதி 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 குதி.
தனித்தனியா வரேன்.
தனித்தனியா வரீங்களா? சரி வாங்க.
மன்னார்குடி கலக மன்னார்குடி கலகலக்கு.
ஒரு மயிரும் கலகலக்க வேணாம். என்னம்மா நான் பாடிக்கிறேம்மா. நாங்க இனிமே புதுசா நாங்க கலக்க கலக்கிட்டு போதும்னு பாட்டிக்கிட்டோம்.
எங்க பாட்டு வாத்தியார
ஏன்னா ஒரு அளவுக்கு மேல போச்சுன்னா குடும்பம் குட்டி இருக்கு.
அதுதான்
அதனால நாங்க கலக்கிறதெல்லாம் நிப்பாட்டி ஒரு வருஷமா இனிமே இந்த சோழி இருக்க கூடாதுன்னு உட்காந்துருக்கோம்.
நான் பாட்டு பாட்டுல கலக்குறேன்.
நீங்க பாட்டுல கலக்கினாலும் சரி, கிளாஸ்ல ஊத்தி கலக்கினாலும் சரி, நான் இப்ப கலக்கிறேன்.
என்னன்னு
நான் எனக்கு தானே வர்றீங்க, நான் பாடிக்கிறேன். அடி பச்சை மிளகா இது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈரம் இல்லை. அப்படி பச்சை மிளகா இது காரம் இல்லை, என் மாமனாருக்கு நெஞ்சில் ஈர. போடு போட்டு போட்ட மாமா. சூப்பர்மா சூப்பர்மா.
அப்புறம் ஏங்க மிருதங்காரரே, நான் செய்யவா இல்ல எங்க வாத்தியார்?
தம்பி மருதுக்கு ஏ நானே பாடுறேன் மாமனுக்கு.
செய்யணும்னா எங்க வாத்தியார் தரமா
கூட்டத்தில குடிச்சு நிக்கிற குருவமா பாசமுள்ள பருவமா, ஏ கூட்டத்தில குடிச்சு நிக்கிற குருவமா, அந்த உருவமா இவ வயசமா இந்த வயசு பொண்ணுங்க பருவமா. நாங்க ரெண்டு பேரும் கொஞ்சம் நார்மல், என் தம்பி கொஞ்சம் ரொமான்டிக்கா எதிர்பார்ப்பேன்.
அப்படின்னா இங்க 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 இங்க
அது தப்புமா? மேடை இங்க வாரு, கிராமத்தால காசு கொடுக்குறாங்க, நம்ம அவங்கள சந்தோஷப்படுத்துறதே நாடகக்கலை.
ஐயோ அதுக்காக
வருஷத்துல ஒரு நாள் சந்தோஷமா ஜாலியா இருக்கு. நம்ம ஒண்ணும் தப்பா ஒண்ணும் செய்யலையே. நீ என்ன சும்மா ஆடி வந்தாருன்னா அவன் பொண்டாட்டியாவ போ சொன்னேன்.
ஐயோ ஏங்க அப்படி பேசுறீங்க?
பாட்டு ஒரு சின்ன பாட்டு படிக்கிறேன், என் தம்பிக்கு பிடிச்ச மாதிரி ஆடு. ஆனா அந்த ஆட்டம் கரெக்டா இருந்தா தான் ஒத்துக்கிறேன், இல்லைன்னா விட மாட்டேன். சரியா? யமுனா நதி கரையோரத்தில் மன்னா உன்னல் பூங்காவனம்.